ஹை ஃப்ரெண்ட்ஸ், என்னடா பரபரப்பாக வேலை நடந்துட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம Nima குட்டியோட ப்ரீ birthday செலிப்ரேஷனுக்கு அதுக்காக தான் வந்துட்டு நான் டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்கேன். Nima பர்த்டேக்கு வந்துட்டு கொடைக்கானல் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவனுக்கு வந்துட்டு பெருசாக அந்த கேக் கட்டிங், டெக்கரேஷன், கிஃப்ட்ஸ்லாம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி வெளியே எங்கேயாச்சும் போனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு தான் கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் அவங்க டேடிக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன். ஏன்னா இங்கே வந்துட்டு நம்ம ஃபோட்டோஸ்னால் ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு எடுத்துக்கலாம், அங்கேனா நம்மளாக ஃபோட்டோஸ் எடுக்கிறோன்னு சொதப்பிட்டோன்னா ஆல்பம் போட முடியாது. அப்புறம் வந்துட்டு இங்கே கேக் கிடைக்கும், அங்கே வந்துட்டு ஒழுங்காக கேக் கிடைக்கலன்னா ஏதாவது சொதப்பிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருந்தார். ஸோ வந்துட்டு அவர் ஒரு ஐடியாவும் கொடுத்தாரு, வீட்டில் சிம்பிளாக வந்துட்டு ஒரு கேக் கட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி கொக்கோ மெலன் தீமில் தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். நானும் டெக்கரேஷன் ஐட்டம்லாம் முன்னாடியே வந்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் யாருக்கு பர்த்டேனாலும் இந்த லிட்டு பையன் தான் வந்துட்டு செம்ம குஷி ஆயிடுவான். ஏன்னா அவன் தான் கேக் கட் பண்ணுவான், நல்லா என்ஜாய் பண்ணுவான். இவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் அவன். இந்த மாதிரி எதிரும் புதிருமா உங்கள் வீட்லேயே அண்ணன் தம்பி இருக்காங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ், அப்புறம் எங்கள் கடை ஸ்டாஃப்ஸ் மட்டும் கூப்பிட்டு சூப்பராக வந்துட்டு பர்த்டே ஃபங்க்ஷன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் கொடைக்கானல் கிளம்புறோம். ஸோ வந்துட்டு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. ஸோ வந்துட்டு நான் அந்த வேலையெல்லாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாளைக்கு வந்துட்டு கொடைக்கானல் விலாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.